ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 12 செப்டம்பர் 2024, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. அலுவலகத்தில் பணி செய்பவர். அலுவலகத்தில் பணி செய்கிறவர் என்ன சொல்லுவாங்க? அலுவலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்கள்ல. கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அலுவலர் அப்படிங்கிறது அலுவலகத்தில் பணி செய்பவர் அலுவலர். அலுவலர் போட்டுடுறேன் நான். 1 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். ஆள ஆரம்பிக்குது. சுற்றி திரிவதால் உண்டாகும் சிரமம். சுற்றி திரிவதால் என்ன வரும்? அலுப்பு. சுற்றி திரிவதனால் அலுப்பு வரும், கொழுப்பு குறையும். வேறு என்ன இருக்குது? அலுப்பு, அசதி. ஆனால் இங்கே வந்து 5 எழுத்தில் கொடுக்கணும். என்ன சொல்ல வராங்க? ஆள ஆரம்பிக்குது. இங்கே இதை பார்த்துடலாம். 13 வலம் இருந்த இடம் புகை வண்டி. புகை வண்டிக்கு 3 எழுத்துல என்ன சொல்லலாம்? ரயில் வண்டி, ரயில் அப்படின்னு சொல்லலாம். சரிதான் பார்த்துடலாம். 16 கீழே இருந்த மேல் நிழலின் அருமை டேஸ்லில் தெரியும், வெயிலில் தெரியும். வெயி போட்டுடலாம், வெயிலில். இப்போ ஆ இல்லைன்னு இருக்குது. சுற்றி திரிவதால் உண்டாகும் சிரமம். சுற்றி திரியிறதுனால என்ன சிரமம் வருது? ஆ இல்லைன்னு வருது. அசதி, அலுப்பு, ஆயாசம். சுற்றி திரியிறது வந்து என்ன வரும்? அலைச்சலா? அலைச்சல். சுற்றி திரிவதனால் அலைச்சல் உண்டாகும். இன்றைக்கு வீண் அலைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்களா ராசி பலனில். அலைச்சல், அலைச்சல் தான் சொல்ல வராங்களா? சுற்றி திரிவதால் உண்டாகும் சிரமம்னு கொடுத்துருக்காங்க. அலைச்சல்னா அலையிறது. சரி, இதுக்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் எனக்கு இது இங்கே பொருந்தி வருதுன்னு தோணுது, அலைச்சல். நான் அப்படியே 2 போயிடுறேன். 2 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. நோவு, நோவு வந்து வலி. 5 கீழிருந்து மேல் விழாவில் டேஸ் ரூம் கலந்து கொண்டனர். ல இருக்குது, லரும் கலந்து கொண்டனர், பலரும் கலந்து கொண்டனர் போட்டுடலாம். விழாவில் பலரும் கலந்து கொண்டனர். இங்கே பலின்னு வருது, அது என்னென்னு பார்க்கலாம். 5 வலம் இருந்த இடம் காவு, காவு வந்து பலி. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 13 கீழே இருந்து மேல் இயற்கை காட்சிகளை டேஸ்கணும். இயற்கை காட்சி என்ன பண்ணணும்ப்பா? ரேல ஆரம்பிக்குது, ரசிக்கணும் போட்டுடலாமா? 11 வலம் இருந்த இடம் சீல முடியுது. பறவை. பறவைக்கு வேறு பெயர்கள் என்ன? பறவை என்றால் பட்சி. பட்சின்னு சொன்னோன்னே எங்கள் குயில் கூவுது பாருங்கள். பட்சி, புல் அப்படின்வாங்க. புல் என்றாலும் பறவை. சரி, 7 மேலிருந்து கீழ், 7 இல்லை. 14 கீழ் இருந்த மேல் தவம். தவத்திற்கு இன்னொரு வார்த்தை பே இருக்குது. தவத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க? தபஸு அப்படின்வாங்க.
தப இஸ் போடுவாங்க, நான் சூ போடுவாங்க. இஸ்ஸா சூவா, தபசுவா தபஸ் அப்படியே சொல்ல வராங்களான்னு பார்க்கலாம். 7 இடமிருந்து வலம். விடுதலை. விடுதலைக்கு இன்னொரு வார்த்தை 6 எழுத்தில் சுதந்திரம் தான். ஸோ தபசு போட்டுடுறேன். விடுதலை இன்னொரு வார்த்தை 7 இடமிருந்து வலம் சுதந்திரம் போட்டுடலாம். 8 கீழிருந்து மேல் தேல ஆரம்பிக்குது. பிணைத்தல் அல்லது கட்டுதல். பிணைத்தல் கட்டுதலுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? தேல ஆரம்பிக்குது, 2 எழுத்து. சரி, நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அடிமை தழைகளை உடைத்து எறிவோம் என்று காந்திஜி கூறினார். என்ன சொல்லலாம்? தழை. தலை என்றால் கட்டுதல். தேல ஆரம்பிக்குது, 2 எழுத்து. சரி, 6 வலம் இருந்த இடம் துவாரம். துவாரம் என்றால் துளை. சரி, இந்தூன்னு இருக்குது, 3 மேல் இருந்தில் துந்துன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். கொடுமையான வட்டி சரியாக இல்லை. வட்டி வந்து கொடுமையான வட்டி, கந்து வட்டி, இது சரியாக இல்லைன்னா வந்து கலைந்திருக்கின்றது. கதுந்த் அப்படின்னு கலைந்திருக்குது இந்த வார்த்தை. 3 இடமிருந்து வலம். கோகுலத்து சிறுவன். கோகுலத்து சிறுவன் கால ஆரம்பிக்கிற பெயர் கண்ணன் தான். சரி, இன்னு இம்மு. இன்னில் எப்படிப்பா ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும்? 4 மேலிருந்து கீழ். முதல் எழுத்து அ என்றால் பறவையை குறிக்கும். சோறு வேறு சொல். பறவையை குறிக்குமாப்பா ஆன்னு போட்டால். அதே மாதிரி சோறுக்கும் வேறு சொல்லு. அன்னம். அன்னம்னா சோறு, சாதம். அன்னம் என்றால் பறவையும் கூட. இன்னு இருக்குது. அப்போ முதல் எழுத்து அ போடணும்னு சொல்ல வராங்க. முதல் எழுத்து அ என்று கொண்டால் பறவையை குறிக்கக்கூடிய வார்த்தை அன்னம். இது சோறையும் குறிக்கும். 10 மேலிருந்து கீழ் ரேல ஆரம்பிக்குது. ரசிகை ஆண்பால். ரசிகை ஆண்பால் ரசிகன். 12 வலம் இருந்த இடம். குளிர்ச்சி. குளிர்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை சீல ஆரம்பிக்குது. சில்லென்று பூர்த்த சிறு நெருஞ்சி காற்றினிலே. சரி, சில்லு தான் அது. தில்லுன்னு வருது. சில்லு தில்லு ஒரே ரைமிங்காக இருக்குது இன்றைக்கி. 9 மேலிருந்து கீழ். இந்தியாவின் தலைநகர் தமிழ். இந்தியாவின் தலைநகர் தமிழ் என்ன சொல்லலாம்? தில்லி. தீயில் வந்துருச்சு, தில்லி போட்டுடலாம். தளிக அப்படின்னு இருக்குது. இது என்ன தளிக அப்படின்னு பார்க்கலாம். 14 நிரந்தரமானது அல்ல. நிரந்தரமானது இல்லையாப்பா, பெர்மனண்ட் இல்லை, டெம்பரரி தான். இப்போ என்ன சொல்லலாம்? தளிக, தற்காலிகம் இல்லை, தற்காலிக உத்தியோகம் அப்படின்வாங்க. டெம்பரரி ஜாபில் இருக்கிறவர் வந்து தற்காலிகம் போட்டுடலாம். சரி, இந்த 17ஐயும் பார்த்துடலாமா? இன்னில் முடியுது. வலம் இருந்த இடம்.
முதல் எழுத்தாக பை சேர்த்தால் சிறுவன் என்ற அர்த்தம் தரும் சொல் கிடைக்கும். பையன்னு வந்து சிறுவனுக்கு குறிக்கக்கூடிய சொல் என்னது? பையன்தான். முதல் எழுத்தாக பை சேர்த்தா இல்லையா, அது சேர்த்தாச்சுன்னா சிறுவனை குறிக்கக்கூடிய சொல் பையன். இப்படி போட்டுடலாம். அப்போது எம் அப்படின்ட்டு இருக்குது. 25 கீழே இருந்த மேல். பென்ஷன் தமிழில், பென்ஷன் வந்து தமிழ் என்ன சொல்லுவாங்க? ஓய்வூதியம், ஓய்வூதியதாரர், பென்ஷன் வாங்குறவங்க வந்து. ஸோ எம்ல முடியுது, ஓய்வூதியம் போட்டுடலாம். ஓய்வூதியம். இங்கே 24 இடம் இருந்து வலம் இல்லை, 25 தான் வலம் இருந்த இடம் பார்க்கணும். புரட்சி டேஸ்க, புரட்சி ஓங்குக, ஓன்னு வருது இல்லை, ஓங்குக. 24 கீழ் இருந்து மேல் கூல ஆரம்பிக்குது. இது டேஸ் பாடும் தாளாட்டு சிசு. இது சொல்லுவாங்களே, இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம். என்ன போடுவோம் இது? தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்களேன். சரி, 20 இடமிருந்து வலம் அழகாக இருக்குது. நிலத்தை டேஸ் உழ வேண்டும், நிலத்தை ஆழ உழ வேண்டும். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 15 மேலிருந்து கீழ் காண ஆரம்பிக்குது. புளிப்பு, புளிப்புக்கு இன்னொரு வார்த்தை காடி, காடி என்றால் புளிப்பு. அப்படி இங்கே போயிடலாம். 21 இடமிருந்து வலம். பிரமாதம், பிரமாதத்துக்கு நிறைய வார்த்தை சொல்லலாம்ப்பா. அருமை, அற்புதம். சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 21 கீழ் இருந்து மேல் பார்க்கலாம். அந்த மார்க்கம், அந்த மார்க்கமா? மார்க்கம்னா என்ன? மார்க்கம் என்றால் வழி. அந்த மார்க்கம்னா என்ன சொல்ல வராங்க? 4 இடத்துல சொல்லணும். அந்த வழி சுருக்கி என்ன சொல்லலாம்? அவ்வழி சொல்லலாமா? இவ்வழி, அதுதானா? இல்லைங்க, பார்த்துடலாம். அந்த மார்க்கம் அவ்வழி இருக்கட்டும், ரொம்ப வேண்டாம், வந்து மாற்றலாம் இதை. 22 கீழ் இருந்து மேல். திரைப்படங்களில் நடிப்பவருக்கு டேஸ் குரல் கொடுப்பவர். பின்னணி குரலில் தமிழில் சொல்வர். பின்னணி குரல் என்று தமிழில் சொல்வர். குரலில் தமிழில் சொல்ல மாட்டார். பின்னணி குரல்னா வந்து அவர் வந்து வாயசைப்பார், இவர் வந்து அதுக்கு பதிலாக குரல் கொடுப்பார். திரைப்படங்களில் நடிப்பவருக்கு குரல் கொடுப்பவர். நிறைய வீட்டில் ஹஸ்பண்ட் இப்படி தான் இருப்பாங்களே, அவங்க வாய் தான் அசைப்பாங்க, ஒய்ஃப் சொல்கிறது தான் சொல்லுவாங்க. அதுதான் வந்து டப்பிங் வாய்ஸ். டப்பிங் தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். டை பி இங்கே இது பியான்னு பார்த்துடலாம். 19 பியில் ஆரம்பிக்குதான்ட்டு. ஈயத்தை பார்த்து இது எழித்ததான், அது சொல்லுவாங்களே, ஈயத்தை பார்த்து பித்தளை எழிச்சுதான்ட்டு. பித்தளை போட்டுடுறேன்.
அப்போ இது டப்பிங் தான், சந்தேகமே வேண்டாம். 22 திரைப்படங்களில் நடிப்பவருக்கு டேஸ் குரல் கொடுப்பவர் பின்னணி குரலில் தமிழில் சொல்வர். டப்பிங் போட்டுறேன். ஆங்கில வார்த்தைன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கலாம். சரி, பரவாயில்லை. 23 கீழிருந்து மேல் தா இருக்குது. 23 பரம்பரை. பரம்பரைக்கு என்னெல்லாம் சொல்லுவாங்க? தேவர மாதிரி. வம்சம் தா இருக்குது. சந்ததி, சந்ததி போட்டுடலாம். சந்ததி. 18 வலமிருந்த இடம். ஒன்றுமில்லாததை டேஸ் பெரிதாக்கினான். ஒன்றுமில்லாததை ஊதி பெரிதாக்கினான். ஊழைன்னு வருது. ஊழைன்னு சொல்லலாம். 18 மேலிருந்து கீழ் நரி டேஸ் இடும், நரி ஊழையிடும் பொருந்தி வந்துருச்சு. அப்புறம் இதுக்கு போயிடலாம். 21 இடமிருந்து வலம் அடச அப்படின்னு இருக்குது. அந்த அடச வந்து என்னென்னு பார்க்கலாம். பிரமாதம். பிரமாதத்தை வந்து எப்படி சொல்லலாம்? அடசன்னு ஏதோ திட்டுற மாதிரி இருக்குது, ஆனால் அது பிரம்மாதம்னு பாராட்டுறாங்க. அட்டகாசம் சொல்லலாமா? அட்டகாசம், அட்டகாசம், பிரமாதம். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.